ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். வயிறுக்கு மட்டும்தான் உணவு, ஆன்மாவுக்கு என்ன உணவு? நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம், மதியம் லஞ்சு சாப்பிட்றோம், நைட்டு டின்னர் சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடும்போது நம்மளோட வயிறு வந்து நிறைஞ்சிருது. ஆனால் நம்முடைய ஆன்மாவுக்கு என்ன உணவு கொடுக்குறோமோ அப்போது தான் நம்மளோட மனசு வந்து நிம்மதியாக இருக்கும். மனசு நிம்மதியாக இருந்தால் தான் வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். அப்படின்னா ஆன்மாவுக்கு என்ன உணவு கொடுக்கறது? அதை தாங்க நம்ம சீரடி சாய்பாபா அவருடைய அற்புதமான வார்த்தைகளை அழகான மொழிகளில் அழகாக நமக்கு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி நம்ம எல்லோரும் பார்த்திங்கன்னா ஸ்கூலில் படிச்சிருப்போம், காலேஜில் படிச்சிருப்போம். இப்போ படிக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு நம்ம டீச்சர்ஸ் ஸ்டாஃப் வந்து நமக்கு ஒரு டெஸ்ட் நடத்துவாங்க. அந்த டெஸ்ட் மூலிமா நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தாங்க ஷீரடி சாய்பாபா அவர் பார்த்திங்கன்னா அங்கே துவாராவில் இருக்கும்போது அவருடைய பக்தர்கள் வந்து என்ன மனசில் வந்து எந்த அளவுக்கு வந்து பக்தியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அறியறதுக்காக அவர் ஒரு சோதனை நடத்துகிறாரு. அந்த டெஸ்ட் எப்படி தெரியுமா அவர் வைக்கிறாரு? அவருடைய பக்தர்கள் எல்லாத்தையும் வர சொல்லிடுறாரு. வர சொல்லிட்டு நாளைக்கு எனக்காக பால் கொண்டு வர முடியுமா அப்படின்ட்டு, பசும்பால் கொண்டு வர முடியுமான்னு சொல்லி பக்தர்களை பார்த்து கேட்குறாரு. உடனே அங்கேருந்து ஒரு பக்தர் சொல்கிறாரு, பாபா நான் கடைக்கு போயிட்டு, அதாவது டவுனில் போய் நல்லா சுத்தமான பால் வாங்கிட்டு வரேன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு, நான் பாஸ்டரைஸ்ட் பால் வாங்கிட்டு வரேன் பாபான்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் வந்து எந்திரிச்சு, இல்லைங்க இல்லை நம்ம இல்லை, அவர் வந்து பக்தர்கிட்ட பார்த்து சொல்கிறாரு, நம்ம எல்லாருமே பாபாவுக்காக பால் கொண்டு வந்து காலைல வந்து கொடுப்போம். பாபாவுக்கு வந்து எந்த பால் பிடிச்சிருக்கோ அவர் விருப்பப்படுற விருப்பப்படுற பாலை வந்து அவர் குடிக்கட்டும், அப்படி இல்லை எல்லாருடைய பாலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் குடிக்கட்டும் அப்படின்ட்டு அங்கே இருக்க எல்லா பக்தர்களும் முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பாபா வந்து அவருடைய இருக்கையில் உட்காந்துருக்காரு. ஒருத்தர் வராரு, வந்து பாபா உங்களுக்காக நான் பாஸ்டரைஸ்ட் பால் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற. அப்படி பாஸ்டரைஸ்ட் பால்னால் எப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த பால் வந்து ஹீட் பண்ணிடுவாங்க. ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கூலிங் பண்ணுவாங்க. இப்படி கூலிங் பண்ணும்போது என்னென்னா பால் இருக்கிற பாக்டீரியாலாம் வந்து இறந்துடும். இறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பால் வந்து சுத்தமான பாலாக நமக்கு வந்து கிடைக்கும். அதுதான் பாஸ்டரைஸ்ட் பாலுங்குவாங்க. அது சுத்தமான பாஸ்டரைஸ்ட் பாலை வந்து ஒரு பக்தர் வந்து சொல்லி, இது மாதிரி பாஸ்டரைஸ்ட் பால் பாபா நீங்கள் இதை குடிங்க பாபான்னு சொல்லி முன்னாடி வைக்கிறார். இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, பாபா நான் டவுனுக்கு போனேன், அங்கே போய் பிராண்டட் பால் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் உங்களுக்காக அப்படின்னு இன்னொருத்தர் வந்து கொண்டு வந்து வைக்கிறாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கேனில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி பாலை ஊற்றுறாரு. ஊற்றி அந்த கேனில் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா பொட்டு பூன்னு சொல்லி அந்த கேனில் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணி அவர் வந்து பாபாவுக்கு முன்னாடி இன்னொரு அந்த கேனில் வந்து பால் வந்து வைக்கிறாரு. வச்சுட்டு இன்னொருத்தர் அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வர்றாரு. யாரும் ஒரு வயசானவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு தகர பாத்திரங்க, அது நெளிஞ்ச பாத்திரம். அதில் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு பசுமாடு வச்சுருக்காரு. அந்த வீட்டில் வளர்க்கக்கூடிய பசுமாடுலேருந்து அந்த பால் வந்து எடுத்துகிட்டு வந்து பசுமாடு பால் எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து பாபாவுக்கு முன்னாடி வச்சுறாரு. வச்சுட்டு அவர் எதுவுமே சொல்லைங்க. அவர் சார் வச்சுட்டு பாபாவை மட்டும் கும்பிட்டுட்டு அவர் சாட்டு போய் ஓரத்தில் போய் நின்றார். அப்படி பாபா வந்து இதே மாதிரி அவருடைய பக்தர்களும் ஒவ்வொருத்தரும் பசுமாடு வைக்கிறது எல்லாமே பார்த்துட்டு முன்னாடி வச்சுட்டு போகிறாங்க. பாபா அப்படியே அமைதியாக வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்படி பார்த்துட்டு அவர் என்ன தெரியுமா பண்ணுறாருங்க, ஒரு வயசானவர் வந்து ஒரு பால் வச்சார் பார்த்தீங்களா, ஒரு தகர பாத்திரத்தில் அந்த பால் எடுக்கிறாருங்க. எடுத்து அந்த பாலை வந்து பாபா குடிக்கிறாருங்க. அங்கே இருந்த பக்தர்கள் எல்லாத்துக்கும் ஷாக் ஆயிடுச்சு. நம்ம வந்து பாஸ்டரைஸ் பால் வாங்கிட்டு வந்திருக்கோம், கம்பெனி பால் வாங்கிருக்கோம், எல்லாமே இது பண்ணியிருக்கோம். ஆனால் பாபா வந்து அந்த சுத்தமான பாலை குடிக்காமல் இந்த இது தரப்ப இருக்கிற பால் பால் வந்து எடுத்து குடிக்கிற அப்படியே என்னன்னு தெரியலையே, என்ன அர்த்தம்னு புரியல நமக்கு, நேரடியாக வந்து பாபாட்டே போய் கேட்டுருவோன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா போய் பாபாட்ட போய் கேட்குறாருங்க. பாபா, இது மாதிரி வந்து நாங்கள் கொண்டு வந்த பால் வந்து எதுவுமே நீங்கள் வந்து குடிக்காமல் இது மாதிரி தகர பாத்திரத்தில் வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு பார்த்தீங்களா, அந்த பால் எடுத்து வந்து குடிக்கிறீங்களே பாபா, என்ன பாபா இதுக்கு அர்த்தம்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் கொண்டு வந்த பால் எல்லா பாலுமே சுத்தமான பால் தான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உங்களுடைய மனசு பார்த்தீங்கன்னா அந்த சுத்தம் இல்லை. ஏன்னா நான் ஏதாவது ஒரு பால் எடுத்து குடிக்கும்போது நீங்கள் என்ன நினைப்பீங்க, இப்போ உங்கள் பாலே குடிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், குடிக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா நான் வந்து உங்களை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனசில் வந்து நான் இந்த பாலை குடிச்சிட்டேன்னா மற்றவங்களோட நான் தான் வந்து ஒரு தரமான பாலை வந்து கொண்டு வந்திருக்கேன், கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு அகங்காரம், ஒரு பொறாமை வந்து உங்களுக்குள்ளே இருக்குது. பாராட்ட எதிர்பார்க்கிற குணம் உங்களுக்கு வந்து இருக்குது. இது எல்லாமே உங்கள் மனசுல இருந்து நீங்கணும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் ஆன்மாவுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாரு. உடனே அந்த பக்தர் ஷாக் ஆகிட்டாரு. என்னது ஆன்மாவுக்கு உணவு கொடுக்கணுமா? உடனே அவர் கேட்குறாரு, பாபா எனக்கு உங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்லி அந்த பக்தர் கேட்குறார். ஆமாம், ஏன்னா உங்களுடைய ஆன்மாவுக்கு கொடுக்கக்கூடிய உணவு தான் உங்கள் மனசில் வந்து இருக்கக்கூடிய அந்த பாராட்டு எதிர்பார்ப்பு, அகங்காரம், பொறாமை எல்லாமே நீங்கும். உங்கள் மனசு வந்து சுத்தமாகும், நிம்மதியாகும். அப்படி நிம்மதியானதான் உங்கள் வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சியாக இருக் இருக்க முடியும், அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போக முடியும் அப்படிங்கிற அப்படி பாபா உடனே வந்து பார்க்குறாரு. என்னது ஆன்மாவுக்கு எப்படி பாபா ஆன்மாவுக்கு வந்து உணவு கொடுக்குன்னு சொல்லி அந்த பக்தர் கே கேட்குறாரு. கேட்கும்போது உங்கள் ஆன்மாவில் முழுக்க முழுக்க பக்தி இருக்கணும். உங்கள் ஆன்மா வந்து எந்த அளவு பக்தி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் வந்து சுத்தம் உண்டாகும். ஏன்னா ஆன்மா வந்து நிலையானது, மனசு வந்து நிலையற்றது. அப்படிங்கும்போது ஆன்மாவோட ஆன்மாவில் வந்து பக்தி இருக்கணும். முழுக்க முழுக்க உங்களுக்கு பக்தி இருந்தால் மட்டும்தான் உங்கள் மனசு வந்து சுத்தமாக இருக்கும். இதே தான் எந்த ஒரு விஷயத்துலையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. பக்தி மட்டும்தான் ஆன்மாவில் இருக்கணும். பக்தி தான் உங்க உங்களுக்கு ஆன்மாவுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உணவு அப்படின்னு அழகாக அற்புதமாக சொல்லியிருக்காருங்க நம்ம ஷீரடி சாய்பாபா. நம்மளும் நம்ம ஆன்மாவில் பக்தியை மட்டும் வைப்போம். வச்சாலே நம்ம மனசு வந்து சுத்தமாகும். அப்படி மனசு சுத்தமாக இருக்கும்போது நம்ம நினைக்கக்கூடிய காரியங்கள், என்ன எண்ணக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே நல்லதாகவே அமையும். நம்ம ஆன்மாவில் சீரடி சாய்பாபாவை நல்ல பக்தியோடு வணங்கி காலைல சாப்பிடும்போதும் சரி, இல்லை மதியம் சாப்பிடும்போதும் சரி, இல்லை இரவு சாப்பிடும்போதும் சரி, இல்லை எந்த ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னாடியும் பக்தியோடு நம்ம ஆன்மாவில் வந்து சாய் சீரடி சாய்பாபாவை வணங்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்வோங்க. அப்படி செய்யும்போது எல்லா விஷயங்களும் நமக்கு கைக்கூடி வரும். ஒவ்வொரு செயல்களுமே நம்ம ஷீரடி சாய்பாபா கலந்துருக்காரு.
உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் சாய்பாபா மோட்டிவேஷன் தமிழில் சாய்பாபா பற்றி அற்புதமான தகவல்களையும் செயல்களையும் நம்ம இந்த வீடியோவில் வந்து சொல்லுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.